சார், விருச்சக ராசி அப்படின்னாலே வந்து பயங்கர ஒரு ஷார்ப்பா இருப்பாங்க, தேள் கொட்டுற மாதிரி சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஸ்கார்பியன் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வெடுக்கு வெடுக்குன்னு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த குரு பயிற்சி இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
விருச்சிக ராசிக்கு தனகாரகராக இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளையும் சத்தமில்லாத மகிழ்ச்சிகளையும் சத்தமில்லாத ஆர்ப்பாட்டம் இல்லாத மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் நித்தம் நித்தம் கொடுப்பார் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய விதியாக இருந்துட்டு இருக்குது. கடந்த காலங்களில் குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்ததுனால
வணக்கம் நேர்களே, நம்ம Rajayogam டிவியில சிறப்பு குரு பயிற்சி நிகழ்ச்சி மூலமா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சிங்க. குரு பயிற்சி வரப்போகுது அப்படின்னாலே அதனுடைய எதிர்பார்ப்பு நம்ம மனசுல வந்து பெருசா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குரு பயிற்சியாவது நம்மளோட வாழ்க்கையில சிறப்பானதா அமைதா, 12 ராசிக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் உங்களோட மனசுல இருக்கும். ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்திலாம் சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சாரை நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார். சார், குரு பயிற்சி வருது, எல்லாருக்குமே குரு பயிற்சி வரப்போகுதுன்னா அந்த குரு பயிற்சி இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது நம்மளுக்குலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கும். அதுவும் உங்க வாயால கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருக்குங்க சார். ஏன்னா இப்போ 2024 ஆங்கில புத்தாண்டு வந்தது. அந்த ஆங்கில புத்தாண்டுக்கு நீங்க ஒவ்வொரு ராசிக்கும் சொன்ன பலன்கள் பார்த்தீங்கன்னா நம்ம YouTube சேனல்ல வியூஸ் வந்து அதிரடியா போச்சு, லட்சக்கணக்குக்கு மேல போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ஒட்டுமொத்த 12 ராசிக்கும் லட்சக்கணக்கு இல்லைங்க சார், ஒவ்வொரு ராசிக்குமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்குக்கு மேலதான் போச்சு. இன்னும் சொல்ல போனா கடக ராசிக்குலாம் 2 லட்சத்துக்கு மேல போச்சு. ஸோ இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, மக்கள் வந்து நீங்க சொல்றதை தான் வந்து எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா நீங்க சொன்னா இருக்கிறத கரெக்டா சொல்லிடுவீங்க. அது நன்மையா இருந்தாலும் சரி தீமையா இருந்தாலும் சரி, மனசு கோணாம இருக்கணும்ன்றதுக்காக ஒரு மாதிரி அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க. எது உண்மையோ அதை வந்து அப்படியே ஆணித்தரமா சொல்லக்கூடிய ஒரே நபர் நான் பல வருஷமா பார்த்துட்டு இருக்கிறது நீங்க மட்டும்தான் சார். விருச்சக ராசி அப்படின்னாலே வந்து பயங்கர ஒரு ஷார்ப்பா இருப்பாங்க, தேள் கொட்டுற மாதிரி சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஸ்கார்பியன் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வெடுக்கு வெடுக்குன்னு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த குரு பயிற்சி இந்த வருஷம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க சார்?
பொதுவாகவே 1/5/2024 தமிழ் குரோதி வருடம் சித்திரை_மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை சரியாக மாலை 5:21 கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறாரு. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியாக விளங்கக்கூடிய இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் வந்து விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு தனகாரகராக இருந்துட்டு இருக்கிறாரு, பஞ்சமாதிபதியாக இருக்கார்.
விருச்சிக ராசிக்கு தனகாரகராக இருக்கக்கூடிய பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளையும் சத்தமில்லாத மகிழ்ச்சிகளையும் சத்தமில்லாத ஆர்ப்பாட்டம் இல்லாத மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் நித்தம் நித்தம் கொடுப்பார் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய விதியாக இருந்துட்டு இருக்குது. கடந்த காலங்களில் குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்ததுனால மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருந்ததுனால எந்த காரியம் எடுத்தாலும் தடை ஏற்படுறது, தடங்கள் ஏற்படுறது, எங்கே பார்த்தாலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட அந்த நல்லது நடக்காமல் தடை ஏற்படக்கூடிய சூழல் கடந்த காலங்கள் இருந்துட்டு இருந்தது. அந்த மாதிரியான ஒரு தடை தாமத சம்பந்தப்பட்ட சூழல்கள் விலகி சந்தோஷமான தடை இல்லாத தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தினம் தினம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறாரு ஏழாம் இடத்துக்கு. பொதுவாகவே ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தர ஸ்தானம்னு சொல்லிக்கிறது சாஸ்திர ரீதியாக. கலஸ்தர ஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது திருமண வயசில் உள்ளவங்களுக்கு திருமணம் வந்து உறுதியாகும். அதாவது ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்ததுனால திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட அந்த ஏழாம் இடமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவான் கலஸ்தர காரகராக இருக்கிறதுனால கண்டிப்பாக மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவர்களுக்கு கூட நல்ல திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். கடந்த காலங்களில் இணக்கம் இல்லாமல் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை வந்து சந்திக்கும். கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா அன்பு, பாசம், அரவணைப்பு இதுவெல்லாம் அப்பாற்பட்டு வசியம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு தேவை வசியம்தான். காசு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வசியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உசிதமாக இருந்துட்டு இருக்கும். அந்த வசியத்தை வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உசிதமான அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சியாகிறாரு. ஏழாம் இடத்துல குரு இருந்தால் எடுத்ததெல்லாம் வெற்றி, எதை நினைச்சாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அதனால உங்களுடைய மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய கடந்த 7-8 வருஷங்களாக விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்லது சொல்ல முடியாத ஒரு தடை இருந்துட்டு இருந்தது. இந்த குரு பயிற்சி வந்து கண்டிப்பாக நல்லது சொல்லக்கூடிய, மகிழ்ச்சிகளை தரக்கூடிய, வளர்ச்சிகளை தரக்கூடிய, சந்தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு தினம் தினம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயம் வந்துட்டு இருக்குது. உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் பயிற்சியாகிறாரு. பணம் அப்படிங்கிறது தினம் தினம் வரக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் நிச்சயமாக கொடுப்பார். பொதுவாகவே குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத விட தான் இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடங்களுக்கு பலன் அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிற சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 11ஆம் இடம் அப்படிங்கிறது உபஜய லாபஸ்தானமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை கொடுப்பார். கடந்த காலங்களில் நிறைய தோல்வி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? எவ்வளவு தோல்வி கிடைச்சதோ, எவ்வளவு அனுபவம் கிடைச்சதோ அந்த தோல்விகளை அனுபவங்களை எல்லாம் வித்தையாக கற்றுக்கிட்டு அந்த வித்தைகளை சரியான வகையில் பயன்படுத்தி முறையான வகையில் பயன்படுத்தி கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
கன்னி ராசியை குரு பார்க்கறதுனால எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களை கொடுப்பார். கடல் கடந்த பயணங்களை கொடுப்பார். கடல் கடந்து உத்தியோகம் கொடுத்துட்டு இருப்பார். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெகுமதியை கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசியையும் குரு பகவான் பார்க்குறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை குரு பகவான் பார்க்கறது மிக மிக அற்புதம். பொதுவாக பார்வை அப்படிங்கிறது வந்து சைடு பார்வை, இந்த இடது பக்க பார்வை, வலது பார்வை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிறத சப்தம பார்வை. நேருக்கு நேராக சரி சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசி விருச்சிக ராசியை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால மிகப்பெரிய அமைப்பு. அதாவது வியாழ நோக்கம் குரு பலம் சொல்கிறோம் இல்லையா, குரு பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய ராசியில் அதாவது எதை எடுத்தாலும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார். இதே நன்மை கடந்த வருஷம் வந்துட்டு இருக்கும். எப்படி இருக்கும்? உங்களுடைய நன்மை, உங்களுடைய ஆலோசனை வந்து அடுத்தவங்களுக்கு போய்கிட்டு இருந்தது. ஆனால் உங்களுடைய யோகம் உங்களுக்கு பலிதமாகக்கூடிய, கடந்த காலங்களில் தியாகமான வாழ்க்கையை வாழ்ந்த உங்களுக்கு யோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பயிற்சியாக இருக்கிறாரு. அதே மாதிரி ஜென்ம ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற அந்த வாசகம் உங்களுடைய வாழ்க்கையில் பலிதமாகக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை இந்த வருடம் முழுவதுமே நீங்கள் சந்திக்க முடியும். இதே குரு பகவான் தன்னுடைய சொந்த பார்வையாக ஒன்பதாவது பார்வையாக மூன்றாம் இடத்தை வேற பார்க்கிறாரு. அந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது எந்த ஒரு மனுஷாளுக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய இடமா இருக்கிறதுனால, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால எந்த இடமாக இருந்தால் கூட அந்த இடத்துல நீங்கள் முதன்மையாக தெரியக்கூடிய, முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு முகவரி கிடைக்கக்கூடிய, அந்த முகவரியை சரியாக பயன்படுத்தி நீங்கள் மிகப்பெரிய ஒரு மேன்மையை அடையக்கூடிய, தகுதிக்கு மிகுந்த நட்புகள் கிடைக்கக்கூடிய, பெரிய பெரிய மனுஷாளுடைய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய, நினைச்சு பார்க்க முடியாத முன்னேற்றங்களை அடையக்கூடிய, கடந்த காலங்களில் முக்கி முக்கி முயற்சி பண்ணி கூட ஒரு சிறு முன்னேற்றம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு நீங்கள் கடந்த காலங்களில் செய்த முயற்சிக்கு உண்டான மிகப்பெரிய வளர்ச்சிகளை, அதாவது அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டு மிகப்பெரிய அனுமானங்களை, மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு நல்லதுன்னு முன்னாடி சொன்னோம் இல்லையா? ஆனால் விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் இருக்கிற இடமும் நல்ல இடம், ஏழாம் இடம். அதே மாதிரி பார்க்குற இடம் 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, அதுவும் நல்லது. அதே மாதிரி ஜென்ம ராசியை பார்க்குறாரு, அது அதை விட நல்லது. அதே மாதிரி மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, முன்னேற்றத்துக்கு நல்லது. ஆக குரு பகவான் வந்து இருக்கிற இடமும் நல்லதாக இருந்து பார்க்குற பார்வையும் நன்மையாக இருக்கிறதுனால உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த வருடம் முழுவதும் வந்துட்டு இருக்கோம். குரு பகவானை பொறுத்தளவுக்கு, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் குரு பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறதுனால, குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தது அப்படின்னா குருமங்கள யோகம் அப்படிங்கிற சிறப்பான யோகம் இருக்கிறதுனால சுபகாரியங்களை இது நாள் வரைக்கும் அடுத்த குடும்பத்துக்கு நடத்தி வச்ச உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அரும்பெரும் பாக்கியங்களை அன்றாடமும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ஸோ விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் குரு பயிற்சி வந்து நல்ல யோகமானதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். ஏதாவது பரிகாரம் தேவையா? பரிகாரம் இருக்குங்களா?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கலாங்கிற சாஸ்திர விதி இருந்துகிட்டு இருந்தால் கூட அதே செவ்வாய்க்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுக்கிறது நல்லது.
என்ன விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க செவ்வாய்க்கிழமை நாள் காலை நேரத்தில் அர்ச்சனை பண்ணுறது நல்லது. நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு நேரம் இருக்கும்போது கோயிலுக்கு போயிட்டு மாலை நேரத்தில் மதியத்துக்கு மேலே அர்ச்சனை பண்ணக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். உச்சி பொழுதுக்கு மேலே அர்ச்சனை பண்ணக்கூடிய அம்சத்துக்கு மேலே காலை நேரத்தில் உச்சி பொழுதுக்கு முன்னாடி ஏறு பொழுது என்று சொல்லக்கூடிய மதியம் 12 மணிக்குள்ளே எந்த கோயிலாக இருந்தாலும் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா, அதுவும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஓய்ந்து மிகப்பெரிய கர்ஜனையான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது உண்மை.
இந்த குரு பயிற்சியில பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு உயர்வு இருக்கும். பரிகாரமும் பாத்தீங்கன்னா பரிகாரம் பண்ணதுக்கு அப்புறமா கர்ஜனையான ஒரு வாழ்க்கையா இருக்கும் அப்படிங்கிறதும் நிறையவே சொல்லியிருக்கீங்க சார். சார், நீங்க ஒவ்வொரு ராசிக்குமே பாத்தீங்கன்னா பொதுவான பலன் சொல்லிடுறீங்க, பரிகாரமும் சொல்லிடுறீங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா பாத்தீங்கன்னா 18 வருஷமா, ஒரு வருஷம் இல்ல 2 வருஷம் இல்ல, எனக்கே ரொம்ப வியப்பா இருக்கு சொல்லும் போது, 18 வருஷமா நீங்க வந்து Singapore, Malaysia, European countries, Canada இந்த பத்திரிகையிலலாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் ராசி பலன் எழுதுறீங்க, வார ராசி பலன் எழுதுறீங்க, எண் கணிதம் எழுதுறீங்க. இது எல்லாருக்குமே நிறைய நடந்தும் இருக்கு அப்படிங்கிறத நாங்க வந்து கண்கூடாக பார்த்திருக்கோம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி சொன்னது நடக்கலையே அப்படிங்கிற மாதிரியான வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க சார்?
அதாவது பொதுவான ராசி பலன் அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக கணிக்கப்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு இந்த ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது வந்து இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகள் ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலச்சக்கரம் மாறுபடுது. இந்தியாவுக்கு இந்த ராசிக்கு இது நல்லது அப்படின்னா அதுவே மலேசியாவுக்கு வந்து மாறுபடுது, சிங்கப்பூருக்கு மாறுபடுது, கனடாவுக்கு மாறுபடுது, யூரோப்பில் மாறுபடுது அப்படிங்கிறது தான் ஒரு சூட்சுமமான விதியாக இருந்துட்டு இருக்குது. அந்த சூட்சுமங்களை அனுதினமும் கடைப்பிடிச்சு கையாண்டு அத்தனை தெய்வத்தையும் வந்து நம்ம வந்து வழிபட்டு அதை கூட ராசி பலன் எழுதும் பொழுது உலக நாடுகளில் வந்து உறுதிப்படுத்தி நிச்சயப்படுத்தி ஒரு ஒய்யாரமான உயரம் கிடைச்சிக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்படி இருந்து கூட நம்ம நாட்டில் ஒரு சில பேருக்கு, அதாவது வெகு சில பேருக்கு இந்த ராசிக்கு இப்படி சொல்லியிருக்கிறீங்க சார், இப்படி கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க, இன்னும் கல்யாணம் நடக்கவே இல்லையே, கல்யாணம் நடக்கிறதுக்குண்டான அறிகுறி இல்லையேன்னு சில பேர் கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு காரணம் நான் திரும்பவும் சொல்கிறேன், கோச்சார ரீதியாக வகுக்கப்படுகிற இந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. உங்களுடைய ராசி எதுவோ அந்த ராசிக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது அப்பழுக்கு இல்லாத அப்பட்டமான உண்மை. அதுவே உங்கள் ராசி அப்படிங்கிறதுக்கு மேலே உங்கள் ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரே ராசியில் வந்து பல லட்சம் பேர் பல கோடி பேர் பிறந்திருப்பாங்க, இப்போ பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அடுத்து இன்னும் பல கோடி பேர் பிறப்பாங்க. ஒரே நட்சத்திரத்தில் வந்து பல கோடி பேர் இருப்பாங்க, ஒரே லக்கணத்தில் பல கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரே ஜாதகம் இன்னொருவருக்கு இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ராசிப்படி இந்த ராசிக்கு இவ்வளவு நன்மை அல்லது இந்த ராசிக்கு இவ்வளவு தீமை அப்படிங்கிறது பொதுவான பலனாக இருந்தால் கூட உங்களுடைய ஜனன ஜாதகம் ஒன்று இருக்கும் இல்லையா? நீங்கள் பிறந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும் பொழுது சிறந்த யோகம் இருக்குதான்னு பார்க்கும் பொழுது இந்த பலன் அப்படியே உங்களுக்கு நடக்கும். அதுவே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் வந்து ஜனன ஜாதகத்தில் தேவையில்லாத தோஷம் அப்படிங்கிற 3 எழுத்து அதிகமாக இருந்தது அப்படின்னா சொல்லக்கூடிய நற்பலன்கள் தடைபடும் அப்படிங்கிறத உண்மை. தடைபடுகிற அந்த நற்பலன்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்க. சொந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதற்குண்டான வழிபாடு என்ன, அதற்குண்டான தானம் என்ன, அதாவது எவ்வளவு ஒரு கர்ம வினைகள் இருந்தால் கூட தர்மத்தால் வெல்ல முடியுங்கிற தாத்பரியத்தை உணர்ந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுந்த வழிபாடுகளை வச்சுக்கும் பொழுது விழி பிதுங்கி நிற்கிற மனித வாழ்க்கையில் நல்லதொரு வழி கிடைக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆழமான அப்பட்டமான கருத்து.
ரொம்ப அருமை சார். நானே யோசிக்கிறேன், நான் இப்போ நம்ம வெளிநாட்டில் வந்து நம்ம சொந்த பந்தங்கள் இருந்தாலே என்ன நேரமாக இருக்கும், அங்கே என்ன டைமாக இருக்கும், லஞ்ச் டைமாக இருக்குமா, டின்னர் டைமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம அதை கால்குலேஷன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இத்தனை நாடுக்கான பத்திரிகையில் 18 வருஷமாக நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்போ அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுவீங்க, எவ்வளோலாம் யோசிச்சு எவ்வளோ கருத்தாக நீங்கள் யோசிச்சு பண்ணுவீங்க அப்படின்னு இது பண்ணும்போது எனக்கே ரொம்ப வியப்பாக இருக்குங்க சார். ஸோ இந்த பணி உங்களுக்கு வந்து நிறையவே நீங்கள் செய்யணும், எங்களுக்கு அதில் நிறைய நன்மை கிடைக்குது. உங்களுடைய ஸ்பெஷலே அதான் நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் இங்கே மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையும் அவ்வளோ பிரபலமாக இருக்கீங்க. உங்களை தேடி அவ்வளோ பேர் வராங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்குது அப்படிங்கிறதும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ இன்றைக்கான நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோங்க. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் உங்களோட சொந்த ஜாதகத்தை சார் கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க அந்த 2 நம்பர். எந்த விதமான பொதுவான சந்தேகம் இருந்தாலும் நம்ம Rajayogam YouTube டிவிலேயே பார்த்தீங்கன்னா 7000க்கும் மேற்பட்ட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதையும் தாண்டி நிறைய பேர் நேரில் வர முடியல, ஆன்லைன்ல எங்களுக்கு ஜாதகம் பார்த்துக்க முடியுமானா அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதுக்கும் இதே 2 நம்பர் தான். மீண்டும் சொல்கிறேன், அந்த நம்பர் எல்லாமே அப்பாயின்மெண்ட்காக மட்டும்தாங்க. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.